கிருபை என்ன செய்யுது? நம்முடைய வாழ்க்கையில நம்மை திருப்தி ஆக்குறது. என்ன செய்யுது? திருப்தி. திருப்தி அப்படின்னா என்ன? போதும் என்கிற மனசு. அல்லேலூயா. நல்லா சாப்பிட்டோம், இதுக்கு மேல ஒரு 2 சிக்கன் 65 கொண்டு வந்துட்டு, இல்லை நல்லா ஒரு மட்டன் ஃப்ரையை கொண்டு வச்சுட்டு சாப்பிடுங்கன்னா, இல்லை நல்லா சாப்பிட்டுட்டேன், இதுக்கு மேல சாப்பிடு, இதுக்கு மேல சாப்பிட்டா என்ன ஆயிரும்? வாந்தி வந்துடும். அப்ப நம்ம உடனே என்ன செய்யறோம்? போதும் போதும். இப்ப திருப்தி ஆயிடுச்சு. திருப்தி ஆயிடுச்சுன்னா போதும் என்கிற மனசு, அந்த வார்த்தை வந்து. அப்போ உலகத்துடைய காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை நம்ம திருப்திப்படுத்தாது. இப்போ இந்த நல்லா சாப்பிட்டீங்க, சாப்பிட்டதுனால கொஞ்சம் வயிறு ஃபுல்லாயிட்டு ரெண்டாவது சாப்பாடு வேணுமான்னு கேட்டா போதும், திருப்தி ஆயிட்டு நிறைஞ்சிட்டு நீ இடம் இல்லைன்னு சொல்லும். ஒரு 10 லட்ச ரூபாய் தந்துட்டு என்ன ஒரு 2 லட்ச ரூபாய் தரட்டா இல்லை போதுமா என்ன சொல்லுங்க? தாங்க. இல்லையா? அப்ப சாப்பாடு போதும், ஆனா பணம் என்ன செய்யாது? இங்க 10 லட்ச ரூபாயே வாழ்க்கையில அதிகம் தான் தேவை. அந்த 10 லட்ச ரூபாய்க்கு செலவு இல்லை, 10 லட்ச ரூபாய்க்கு என்ன இல்லை, செலவு இல்லை. ஆனா என்ன 2 லட்ச ரூபாய் தரட்டா அப்படின்னா இருக்குன்னா தாங்கன்னு கேட்கிறேன். அதுல ஏன் போதுமிங்கிற மனசு வரல? ஏன் போதுமிங்கிற மனசு வரல? ஆண்டவர் எதுல ஒரு மனிதனை திருப்தி ஆக்குகிறார், எது நம்முடைய வாழ்க்கையில தீமையை வருவிக்குமோ அதிலே போதுமெங்கிற ஒரு திருப்தியான எண்ணத்தை ஆண்டவர் தம்மை நம்பி இருக்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையில செய்வார். அல்லேலூயா. இந்த உலகத்துடைய காரியம் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு திருப்தி வராது. அது என்றைக்குமே நம்முடைய வாழ்க்கையில திருப்தியற்ற ஒரு ஜீவியத்தை நேராக தான் கொண்டு செல்லும். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைங்க நம்ம ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், கர்த்தரை ஆராதிக்கிறோம், கர்த்தரை பாடி துதித்து மகிமைப்படுத்துகிறோம், கூட்டத்துக்கு நம்ம வர்றோம். இதெல்லாம் நம்முடைய வாஞ்சைகளை பார்த்து ஆண்டவர் தம்முடைய கிருபை நமக்கு தருவார். கிருபை தரும்போது இவைகள் எல்லாவற்றிலையும் இதெல்லாம் எனக்கு போதையா, எனக்கு இயேசு மட்டும் என் வாழ்க்கையில என்ன வேணும். அல்லேலூயா. உலகத்துக்குரிய காரியங்கள் எனக்கு போதும், கர்த்தர் எனக்கு வேணும். அல்லேலூயா. ஆமா, உலகத்துல காரியம் தான் போதும், கொஞ்ச நாள் தான், அவ்வளவுதான். அது பிற்பாடு நம்ம ஒன்றும் கொண்டு போறது கிடையாது. கோடி கணக்கில் சம்பாதிச்சாலும் மூக்குல பஞ்சையை சொருகி கொண்டு போகும்போது வெறுங்கையா தான் கொண்டு போக வேண்டியது இருக்கு. அல்லேலூயா. வாயை கூட பிளந்துடக்கூடாது, நாடி கட்டு கட்டி வச்சு கொண்டு போறான். ஐயோ இவ்வளவு பணத்தை விட்டுட்டு போறானே அப்படின்னு. அதான் ஒரு பழமொழின்னு சொல்லுவாங்க, பணம் என்றால் பிணமும் வாயை பிளந்துடக்கூடாதுன்னா ஒரே கெட்டு நாடி அடக்க கட்டி வச்சுட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. பணத்தினால் அல்ல ஒரு மனிதனுடைய வாழ்க்கை திருப்தி ஆகிறது, தேவனுடைய கிருபை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை திருப்தி ஆக்கும். அந்த கிருபையை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்துறார். அல்லேலூயா சொல்லுங்க. அதான் வேதம் சொல்லும்போது திருப்தியானவன் தேன் கூட்டையும் மிதிப்பானாம். அது எவ்வளவுதான் அது அமிர்தமா இருந்தாலும் சரி, போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா அது எங்க இருக்குமா? காலுக்கு கீழே இருக்கும். காலுக்கு கீழே போட்டு மிதிக்கிறான். ஏன்னா இது போதும், அவ்வளவுதான், இதோடைய அருமை அவ்வளவுதான், இதோடைய மேன்மை அவ்வளவுதான். ஆனால் என்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தெவிட்டாத ஒன்று என்று சொன்னால் தேவனுடைய கிருபை. அல்லேலூயா. தேவன் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில தெவிட்ட மாட்டார். நீங்க நல்லா துதிச்சுக்கிட்டே இருங்க, ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க, ஆண்டவரை துதிச்சு பாடிட்டே இருங்க, இன்னும் பாடிட்டே உங்களுக்கு அறியாம ஒரு சந்தோஷம் வந்துகிட்டே இருக்கு. சந்தோஷம் வர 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 நம்ம தேவனுக்குள்ளாக போய்கிட்டே இருக்கிறோம். எங்க போறோம்?
தேவனுக்குள்ளா. கஷ்டம் இருக்கு, பாடு இருக்கு, வேதனை இருக்கு, வியாதி இருக்கு, நாளைய தினத்தை குறித்து கவலையும் இருக்கு. ஆனா இவை எல்லாவற்றையும் மறந்து நாம் இயேசுவோடு கூட சஞ்சரிக்க இந்த கிருபை நமக்கு உதவி செய்து. கைதட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அந்த கிருபையை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வச்சது. கிருபை முக்கியம். கிருபை இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கையில ஒன்று நிறைவா இருக்காது. உலகத்தில் நமக்கு எல்லாம் குறைவா இருந்தாலும் தேவனுடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது போதும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்ல, இது உனக்கு போதும் மக்கள். இந்த உலகத்துல இருக்கிற ஆஸ்திகள் உனக்கு போதும். ரொம்ப ஆசைப்படாத, ரொம்ப இதற்காக ஓடாத, இதற்காக அலையாத, இதை நீ தேடி போகாத. இதெல்லாம் தேடி போக போக இவைகள்லாம் உன்னை விட்டு என்ன செய்யும்? தூரமாய் விலகிட்டே இருக்கும். இன்னைக்கு ஆண்டவரை அறிந்த பிள்ளைங்க கூட ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை அசட்டை பண்ணி தேவ சமூகத்துக்கு வர முடியாமல் இப்படி ஓடிட்டு இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை வேலை, ஞாயிற்றுக்கிழமை கூட்டத்துக்கு வர முடியல. ஏன் இன்னைக்கு அவங்க அப்படி செய்யறாங்க? திருப்தி வரல. என்ன வரல? திருப்தி வரல. பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவது இல்லை. செல்வப்பெருக்கன் செல்வத்தினால் திருப்தி அடைவதும் இல்லை. பணத்தை கோடி கோடியா சொத்து வைங்க, சொத்துக்களை கோடி கோடியா வைங்க, ஆனா என்ன வரல? அப்பவும் கேட்கிறா, என்ன எங்கேயாவது 2 ஏக்கர் கிடைச்சா வாங்கி வைக்கலாம் அப்படின்னு. அல்லேலூயா. நல்லாவே தெரியும், போகும்போது நம்ம ஒன்றும் கொண்டு போறது இல்லைன்னு தெரியும். தெரிஞ்சு இருந்தும் மனுஷனுடைய ஆசை இந்த பூமியிலே போதும் என்கிற எண்ணத்தோடு கூட இல்லை. ஆண்டவர் இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் போதும், இந்த உலகத்திற்கிற எல்லா விதமான நன்மைகளும் உனக்கு ஒரு அளவா இருந்தால் போதும், அதற்கு மிஞ்சி நீ தேடி போக வேண்டாம். அவைகளுடைய வாழ்க்கையிலே கண்ணியை வருவிக்கும். ஆனால் தேவனுடைய கிருபை மட்டும் என்றைக்கு உங்க வாழ்க்கையிலே எல்லா காரியத்திலும் கூட இருந்து நம்ம நடத்தி செல்லும். கைதட்டி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா.